மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்களைப் போல மொழிக்கு, அதாவது சொற்களுக்கு இறுதியில் வரும் எழுத்துக்களும் உள்ளன. எது எதுன்னா பனிரெண்டு உயிர் எழுத்துக்களும் சொற்களுக்கு இறுதியில் வரும். இடையினமாக இருக்கக்கூடிய எரள வழல ஆறு இடையின எழுத்துக்களும் வரும். மெல்லினமான ஞஞன ஞமன இதில் ஞா மட்டும் வராது, பாக்கி ஐந்து எழுத்துக்களும் வரும். அப்புறம் குற்றியலுகரம் ஒன்று. ஆக மொத்தம் இருபத்தி நாலு எழுத்துக்கள் வந்து வார்த்தைகளுக்கு இறுதியிலே வரும். இதில் என்ன முக்கியம்னா கசடத்தபர வல்லினம் ஆறும் வரக்கூடாது, மெல்லினத்தில் கூடிய ஞா மட்டும் ஞா மட்டும் வரக்கூடாது. இப்போ உயிரெழுத்து பன்னிரெண்டு எப்படி இறுதியில் வருதுன்னு பார்ப்போம். விலை, விழாமரம்னு அர்த்தம். பலா, கரி, இ, தீ, ஈ, வடு, உ, பூ, ஊ, சே, சேன எருது, தே, ஏ இறைவன், தை மாதம், நோனா துன்பம், போ ஓவண்ணா, கவ் அப்படின்னா தீங்கு, இப்படி வரலாம். மெல்லினம் இடையினம் சேர்ந்து பதினோரு எழுத்துக்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? உறிஞ்சி, உறிஞ்சுதல்னு அர்த்தம். இன்னுக்கு வந்து கண், இந்துக்கு வந்து பொருந்து, உடன்படுதல்னு அர்த்தம். இம்முக்கு மரம், இன்னுக்கு பொன், ஈக்கு வேய், இருக்கு வேர், இல்லுக்கு வேல், இவ்வுக்கு தெவ், தெவ்வுனா பகை, அதான் தெவ்வர்னு பேர், பகைவர். இல்லுக்கு வீழ், இல்லுக்கு வாழ். குற்றியலுகரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா எஃகு, அஹு என்று வரும் இல்லையா? கசடத்தபுர வல்லினத்தின் மேல் ஏறி வருகிற உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்த அரை மாத்திரை ஒலிக்கும். அதுக்கு ஒரு குற்றியல் உகரம்னு பேர். இப்போ கூழ் இருக்கக்கூடிய ஊவனாவானது தனியாக சொல்லும்போது ரெண்டு மாத்திரை, சாரி ஒரு மாத்திரை. இங்கே எஃகுன்னு சொல்லுகிற போது அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறதுனால அதுவும் சொல்லினுடைய இறுதியில் வருது. அப்போ குற்றியலுகரமும் சொல்லினுடைய இறுதியில் வரலாம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.